ஆன்மீகம் ஜோதிடம் தொடர்பான சந்தேகங்களும் தெளிவான விளக்கமும் என்ற பகுதிக்கு உங்களை வரவேற்கின்றேன். கோயிலுக்கு சென்றுவிட்டு நேராக வீட்டிற்குத்தான் வரவேண்டும் என்று கூறுவது ஏன் என்று சென்னையை சேர்ந்த கணேசன் என்ற நண்பர் கேட்டுள்ளார். பொதுவாக கோவிலுக்கு சென்ற நாம் தெய்வீக சாநித்தியத்தை கோயிலில் இருந்து பெற்றுக்கொண்ட நாம் நேரடியாக வீட்டிற்கு வரும்போது அந்த தெய்வீக அதிர்வலையானது நமது இல்லத்திலும் பரவும் என்பதற்காகத்தான் அப்படி சொன்னார்கள். இந்த விதி வெளியூரில் இருக்கும் ஆலயங்களோடு அல்லது புனித தலங்களோடு பொருத்தி பார்க்க கூடாது. உதாரணத்திற்கு சபரிமலைக்கு மாலை அணிந்து செல்பவர்கள் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு திரும்பி வரும் போது நேரடியாக வீட்டிற்கு வராமல் வரும் வழியில் உள்ள பல தலங்களுக்கும் சென்றுவிட்டுத்தான் வருவார்கள். அதே போல நாமும் தொலைதூரத்தில் உள்ள ஒரு புனித தலத்திற்கு சென்றுவிட்டு திரும்பி வரும் வழியில் ஏதேனும் உறவினர்கள் இல்லம் இருந்தால் தாராளமாக அங்கு சென்றுவிட்டு வரலாம். அதில் எந்தவிதமான தவறும் இல்லை. மேலும் இது போன்ற ஆன்மீகம் ஜோதிடம் தொடர்பான உங்கள் சந்தேகம் எதுவானாலும் கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.